அவர் சொன்னாரு, சுன்னத் பண்ணணுங்க அப்படின்னு. அவனுக்கு சுன்னத்துனா என்னன்னு தெரியாது. சுன்னத்துனா என்ன பாய் அப்படின்னு கேட்கிறான். சுன்னத்துனா தெரியும், என்ன சொல்லியிருப்பார் என்று. அவன் சொன்னான், அடப்பாவிகளா, வந்த உடனே அதையா முதல்ல செய்றீங்க என்று அவன் அங்கிருந்து சென்று விட்டு, இது நடந்தது, நான் கேலிக்காக சொல்லவில்லை. கனவில் கூட அவன் இஸ்லாத்தில் வருவதை நினைத்து பார்க்க மாட்டான் இல்லையா? எனவே இந்த தாவாவின் பக்கம் நாம் என்ன சொல்ல வருகின்றோம், இன்னும் சில ரீதி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவரிடத்தில் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது எல்லா காபிர்களும் நரகத்திற்கு தான் செல்வார்கள், முஸ்லிம்களாகிய நாங்கள் சொர்க்கத்திற்கு செல்வோம். அவன் என்ன, அவனுடைய பதில் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், அப்படியாப்பா நீங்க போங்க உங்க சொர்க்கத்துக்கு, நாங்க எங்க நரகத்தில் இருக்கிறோம். இதைத்தான் சொல்வார்கள். வெறுப்பூட்டக்கூடாது, லகுவாக்கி கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் தேசத்துக்கு செல்லுகின்ற பொழுது அதனால் தான் குறிப்பிட்டு காட்டினார்கள். அருமை சகோதரர்களே, அதே போன்று அடுத்ததாக நிரந்தர அமலா அல்லது ஒரு முறையோ இரண்டு முறையோ வந்து செல்லுகின்ற அமலா? நிரந்தர அமலை நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டுமா அல்லது ஒரு முறையோ இருமுறையோ வந்து செல்லுகின்ற அமலுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டுமா என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கின்றார்கள், அஹப்புல் அமலி இலல்லாஹி அதுவமுஹ வ இன் கல்ல, குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்கின்ற அமல்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் இல்லையா? ஜதுப் என்று சொல்வார்கள். ஜதுப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜதுப் என்று ஆவேசம். திடீரென்று இஸ்லாத்தின் பற்றி வருகின்ற ஒரு இளைஞன் என்ன செய்வான் தெரியுமா? முன் சுன்னத்து, பின் சுன்னத்து, லுஹா தொழுகை, வித்ரு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, கியாமுல் எல்லாத்திலும் ஈடுபடுவான். பள்ளியே கதி என்று இருப்பான். ஒன்று ரெண்டு மாதம் ஆனதுக்கு பின்னால் ஆளையே காணாது, ஃபர்து தொழுகையை மறந்துடுவான். அருமை சகோதரர்களே, எனவே நிரந்தரமாக செய்கின்ற அமலா அல்லது எப்பொழுதாவது வந்து செல்லுகின்ற இந்த அமலா என்று சொன்னால், நிரந்தரமாக குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்கின்ற அமலுக்குத்தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்ததாக மிக முக்கியமாக உள்ளம் சார்ந்த அமலா அல்லது உறுப்பு சார்ந்த அமலா, இதை நாம் விளக்க வேண்டும். உள்ளம் சார்ந்த அமலா என்று சொன்னால் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது? ஒரே நேரத்தில் உள்ளத்துடைய அமலுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதா, உள் உறுப்புகளுடைய அமலுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது? உதாரணமாக குடிகாரனை பார்த்தால் நாம் குடிகாரன் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஆனால் பொறாமைக்காரனுடைய தோளில் கைபோட்டு நடப்போம். தெரியும் நமக்கு இவன் பொறாமைக்காரன் என்று. பொறாமை என்பது உள்ளம் சார்ந்த அமல், ஆனால் குடி என்பது உறுப்பு சார்ந்த அமல். அருமை சகோதரர்களே, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் உள்ளம் சார்ந்த அமல். இந்த உள்ளம் சார்ந்த அமல் மிகச் சரியாக புரிந்து கொள்ளப்பட்டாலே எத்தனையோ பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உதாரணமாக வெளியூருக்கு செல்லுகின்ற மனிதர்கள் வெளியூரில் சாப்பிட வேண்டிய நேரம் ஏற்படுகின்ற பொழுது கறி இறைச்சி என்று சொல்லுகிறோமே, இந்த இறைச்சியை தின்னுகின்ற பொழுது, சாப்பிட முற்படுகின்ற பொழுது ஹலாலா ஹராமா பன்றி இறைச்சியா எப்படி அறுத்திருப்பார்கள் என்றெல்லாம் பார்ப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பார்க்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகின்றானே, ஒவ்வொரு நாளும் ஹராம் ஹலாலை பிற இறைச்சியில் தேடுகின்ற இந்த மனிதர்கள் தன்னுடைய இறந்து போன சகோதரருடைய செத்தவனுடைய இறைச்சி ஆயிரம் தடவை தின்னுவார்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. பிறரை குறித்து பேசிக் கொண்டே இருப்பார்கள். ஹராம் ஹலாலை சாப்பிடுகின்ற இறைச்சியுடைய விஷயத்தில் பார்க்கின்றவர்கள் இந்த விஷயத்தை குறித்து யோசித்து பார்க்க மாட்டார்கள். பிறரை குறித்து புறம் பேசுவது, பிறரை குறித்து கோள் சொல்வது, செத்த சகோதரனுடைய இறைச்சியை சாப்பிடுவது என்று அல்லாஹ் சொல்லி காட்டவில்லையா? நம்முடைய சொந்த சகோதரன் இறந்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனை மண்ணறையில் அடக்கி வைத்து விட்டார்கள். எல்லோரும் சென்றதற்கு பின்னால் இரவில் சென்று கபரை தோண்டி மனிதனுடைய கையையோ காலையோ எடுத்து சாப்பிடுவோமா நாம்? இப்ப கரிஷ்துமோ, அல்லாஹ் சொல்லுகிறார், இப்ப கரிஷ்துமோ, நீங்கள் வெறுப்பீர்கள். உள்ளம் சார்ந்த செயல் அது, அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அருமை சகோதரர்களே, பெரும் பிரச்சனையா சின்ன சின்ன பிரச்சனையா? அடுத்ததாக இஸ்லாம் சொல்லுகிறது, பெரும் பிரச்சனைகளுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், சின்ன சின்ன பிரச்சனைகளை பின்தள்ளி வையுங்கள், அதற்கு முன்னுரிமை கொடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் மக்காவில் இருந்த பொழுது ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார் இப்னு உமரிடத்தில், அருமை சஹாபி அவர்களே, தோழர் அவர்களே, இஹ்ராம் ஆடை, இஹ்ராம் ஆடை தெரியும் இல்லையா, ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் நாம் அணிவது, இஹ்ராம் ஆடையில் கொசுவுடைய ரத்தம் பட்டுவிட்டால் என்ன தீர்ப்பு சொல்லுங்கள் என்று. இமாம் அந்த இப்னு உமர் அவர்கள் அந்த மனிதரிடத்தில் கேட்டார்கள், எந்த ஊர் உனக்கு என்று. நான் ஈராக்கை சார்ந்தவன் என்று சொன்னார்கள். பக்கத்தில் இருந்த அந்த மனிதர்களை பார்த்து இப்னு உமர் அவர்கள் அந்த மனிதனுக்கு பதில் சொல்லாமல் சொன்னார்கள், அஹ்லுல் இராக் யஸ்அலூன அனித் தமில் பஊல் வகத் சஃபகு தம இப்ன பின்த் ரசூலில்லாஹ். ஈராக் வாசிகள் கொசுவினுடைய ரத்தத்தை குறித்து கேட்கின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தை ரத்தத்தில் ஓட விட்டிருக்கின்றார்கள், அதை குறித்து கவலை இல்லை. இஹ்ராமுடைய டிரஸில் கொசு ரத்தம் பட்டு விட்டதா என்று அவர்கள் கேட்கின்றார், அதற்கு என்ன தீர்ப்பு என்று, கூடுமா கூடாதா என்று. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதரர்களே, மிக முக்கியமான மிக பெரும் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன் நாம் இதை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, பெரும் பெரும் பிரச்சனைகளில் ஈடுபடுகின்ற பொழுது மட்டும்தான், அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது மட்டும்தான் சமூகம் அந்த ஒற்றுமையின் பக்கம் அந்த பெரும் பிரச்சனைகள் ஒன்றிணைக்கும். சாதாரண சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அது சமூகத்தை பிளக்கத்தான் செய்யும். கண்ணியத்திற்குரிய என தர்மை சகோதரர்களே, எனவே பெரும் பிரச்சனைகள் என்ன, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த பெரும் பிரச்சனைகளுக்கு நாம் செல்வதற்கு முன்னால் இந்த உலகம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டாமா? அதற்கு பின்பு நாம் கொடுக்க வேண்டிய முக்கிய பிரச்சனைகளை குறித்து பார்க்கலாம். உலகத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைய உலகத்தை இருபதாம் நூற்றாண்டு குளோபல் வில்லேஜ் என்று சொல்லுகிறோமே, கிறிஸ்தவ மதம் எப்படி வருகின்றது? கிறிஸ்தவ மதத்தில் இருக்கின்ற கத்தோலிக்கமும் பெந்தோக்கத்தையும் ஒன்றாக மாறிவிட்டார்கள். தங்களிடம் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளை மறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, யூத மதமும் கிறிஸ்தவ மதமும் தங்களிடம் இருக்கின்ற வேற்றுமையை வெறுப்பை மறந்து ஒன்றாக மாறிவிட்டார்கள். எந்த அளவுக்கு ஒன்றாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னால், வாட்டிக்கான் ஃபத்வா கொடுக்கின்றது, தீர்ப்பு கொடுக்கின்றது, எங்களுடைய கடவுளை கொண்ட யூதர்களை நாங்கள் மன்னிக்கின்றோம் என்று. கடவுளை கொண்டவர்களை மனிதர்கள் மன்னிக்கின்றார்கள், அது எதுவோ, ஆனால் ஒற்றுமையாக வருகின்றார்கள் அவர்கள். அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றாக இருக்கின்றது, அமைதியின் பக்கம் வருகின்றது, ஒற்றுமையின் பக்கம் வருகின்றது. அமெரிக்காவும் சைனாவும் ஒற்றுமையை குறித்து பேசுகின்றது. யூரோப் தங்களுடைய எல்லா நாடுகளையும் ஒன்றிணைத்து ஒரு மாநிலமாக அவர்கள் நினைக்கின்றார்கள்.
யூரோ நாணயத்தை வெளியிடுகின்றார்கள். பெர்லின் சுவர் உடைக்கப்படுகிறது. யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லுகிறார்கள், குளோபல் வில்லேஜ் என்று சொல்லுகிறார்கள், குளோபல் ஃபேமிலி என்று சொல்லுகிறார்கள், உள்ளங்கையில் உலகம் என்று சொல்லுகிறார்கள். உலகம் தங்களிடம் இருக்கின்ற வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமைகளின் பக்கம் வருகிறது. ஒற்றுமைக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்குகின்றார். ஆனால் அந்த பரிதாபம், பரிதாபம், பரிதாபம். நம்முடைய இஸ்லாமிய சமூகம், நாம் ஐம்பது பேர் ஓரிடத்தில் கூடிவிட்டால் நம்முடைய ஒற்றுமையில் என்னென்ன வேற்றுமைகள் இருக்கின்றது என்று குர்ஆன் சுன்னத்துடைய ஒளியில் இரவு பகலாக ஆராய்ந்து ஆராய்ந்து இந்த ஆயத்தின் அடிப்படையில் உங்களுக்கும் எனக்கும் ஒற்று வராது என்று நாம் பிரிவினை பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஏன்? அதற்கு காரணம் என்ன? There is no priorities. முன்னுரிமைகள் எதற்கு என்று தெரியாத காரணத்தால். எனவே கண்ணியத்திற்குரிய எனது அருமை சகோதரர்களே, நாம் கொடுக்க வேண்டிய முன்னுரிமைகள் என்ன? பொது பிரச்சனைகளில் நாம் மிக முக்கியமாக பொது பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த நாட்டில் பசி இருக்கின்றது, இந்த நாட்டில் பட்டினி இருக்கின்றது, இந்த நாட்டில் கல்வியின்மை இருக்கின்றது, இந்த நாட்டில் போதை இருக்கின்றது, வட்டி இருக்கின்றது. இவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்குகின்ற பொழுது சமூகத்தினுடைய ஒற்றுமை வரும். அதைவிட மிக முக்கியமாக நம்முடைய கவலைகளில் நாம் கொடுக்க வேண்டிய முன்னுரிமை என்னவென்று சொன்னால், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை ஏற்றுக்கொண்டவனை குறித்தல்ல நமது கவலைகள். குர்ஆனை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலும் இந்த குர்ஆன் தான் உண்மையான வாழ்க்கை வழிகாட்டி என்று ஏற்றுக்கொள்ளாத முஸ்லிம்களை குறித்து தான் நாம் கவலைப்பட வேண்டும். விரல் ஆட்டி தொழுகின்றானா, விரல் ஆட்டாமல் தொழுகின்றானா என்பவனை குறித்தல்ல நாம் கவலைப்பட வேண்டியது. விரல் ஆட்டியோ விரல் ஆட்டாமோ தொழுகின்றானே என்பவனை நாம் பாராட்டிவிட்டு, விரல் ஆட்டியோ விரல் ஆட்டாமலோ தொழாமல் முஸ்லிமாக பிறந்த பின்பும் கூட ஒரு தடவை கூட அல்லாஹுக்கு முன்னால் ருக்குவும் சுஜூதும் செய்யாமல் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இருக்கின்றார்களே, இவர்களை குறித்த கவலை தான் நமக்கு முன்னுரிமையுடையதாக இருக்க வேண்டும், இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரமலானில் ஒரு நாள் நோன்பு முன்னால் நோற்று விட்டானா, ஒரு நாள் நோன்பு பின்னால் நோற்று விட்டானா என்பதை குறித்த கவலை அல்ல நமக்கு இருக்க வேண்டியது. முன்போ பின்போ. ஆனால் ரமலான் வந்ததற்கு பின்பு கூட புகை ஊதி இந்த ரமலானை கேவலப்படுத்தி நம்முடைய கண்களுக்கு முன்னால் நடக்கின்றார்களே எத்தனையோ ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள், இவர்களை குறித்த கவலை தான் நமக்கு முன்னுரிமை பெற்றதாக இருக்க வேண்டும்.